Hi guys, welcome back. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலில் வர வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் அனைவரும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இன்றும் ஏமாற்றிய மஹிந்த தரப்பு உச்சகட்ட கடுப்பில் சபாநாயகர். இன்றைய நாடாளுமன்ற அமர்வுகளில் பங்கேற்பதில்லை ஆளும் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தீர்மானித்துள்ளனர். இது தொடர்பான தகவல்களை அமைச்சர் SP Dissanayake நாடாளுமன்ற வளாகத்தில் வைத்து சற்று முன்னர் தெரிவித்துள்ளார். கடந்த நாடாளுமன்ற அமர்வினையும் ஆளுந்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முற்றாக புறக்கணித்திருந்தார்கள். நாடாளுமன்ற நிலையியற் கட்டளைகளுக்கு அமைய சபாநாயகர் செயற்படவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து ஆளுந்தரப்பு உறுப்பினர்கள் சபை நடவடிக்கையை புறக்கணித்து வருகின்றனர். சர்ச்சைக்குரிய பிரதமர் மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக கொண்டுவரப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் குறித்து இன்று விவாதம் இடம்பெறவிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மற்றும் ஒரு செய்தி, இன்று சில புதிய முகங்கள் எமக்கு ஆதரவாக நாடாளுமன்றில் வாக்களிப்பார்கள், சஜித் பிரேமதாச குறிப்பிடுகிறார். புதிய முகங்கள் பலர் தம்முடன் இணைந்து கொள்ள உள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் கூறுகையில், நாடாளுமன்ற அமர்வுகள் சட்டவிரோதமானது என்பதல்ல அவர்களின் பிரச்சினை. இன்னும் சில உறுப்பினர்களின் ஆதரவு எமக்கு அதிகரித்துள்ளது என்பதே அவர்களின் பிரச்சினை. இன்றைய தினம் பிரதமரின் செலவுகள் குறித்து நிதி ஒதுக்கீட்டை ரத்து செய்யும் வகையிலான யோசனை ஒன்றை நாம் சமர்ப்பிக்க உள்ளோம். இதன்போது எமது பெரும்பான்மை பலம் மேலும் மேலும் அதிகரிக்க உள்ளது. இன்னும் சில புதிய முகங்கள் எமக்கு ஆதரவாக நாடாளுமன்றில் வாக்களிக்க உள்ளனர். அவர்கள் யார் என்பதை நாடாளுமன்ற அமர்வுகளின் போது நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். ஜனநாயகத்தை எதிர்நோக்க முடியாது. மஹிந்த தரப்பினர் மிகவும் கோழைத்தனமாக செயற்பட்டு வருகின்றனர். மிளகாய்த்தூள் அடித்தோ அல்லது அச்சுறுத்தியோ நாட்டின் ஜனநாயகத்தை நிரூபிக்க முடியாது. பெரும்பான்மை பலத்தை நிரூபிக்கும் வகையிலான செயற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டுமாயின் நாடாளுமன்றில் வாக்கெடுப்பு ஒன்றை நடத்தி அதனை நிரூபிக்க முடியும் என கூறியுள்ளார். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். நன்றி.